எங்க ஊழியத்தில் ஒரு தம்பி எங்களோட வந்தார். முதல்ல இந்த கீபோர்டு தூக்குறதுக்கு தான் ஆமாம் எங்களோட வந்தார். கல்லூரி நாள் வந்த பொழுது கடவுள் வாழ்த்து பாட எப்பொழுதும் நல்லா பாடுற பிள்ளைங்களை தேடுவாங்க. அப்போது இவன் நல்லா பாடுவான்னு தெரியும். இவனை கூப்பிட்டு சொன்னாங்க, டேய் கடவுள் வாழ்த்து பாடணும், ஆனால் அந்த பாட்டில் எந்த கடவுளுடைய பேரும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. It should be a common song அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாள் வந்தது. இந்த தம்பியை கூப்பிட்டு பாடுவீங்கன்னு சொன்னோன்னே இவன் பாட்டு கண்ணை மூடி பாட ஆரம்பிச்சான். எல்லாவற்றிலும் எல்லோரிலும் சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வத்தில் உயர்ந்தவர். இவன் பாட்டு கண்ணை மூடி பாடிட்டு இருந்திருக்கான். பாடிட்டு கடைசியா பரிசுத்தர் பரிசுத்தர்னு பாடணும்னு பிரின்சிபல் எந்திரிச்சுட்டே நிறுத்துறானாராம். ஏ ஸ்டாப் it stop இட்னாராம். என்ன சார், இயேசு கர்த்தர் அல்லேலியா ஒன்றும் சொல்லலையா சார்? அப்போ அந்த மனுஷன் சொன்னாராம் அத்தனை பேத்துக்கு முன்னால, டே இயேசு கர்த்தர் அல்லேலியாலாம் சொல்ல வேணாம்டா, பரிசுத்தர்னு பாடினாலே இயேசு தான் உலகத்துக்கே தெரியும்னு சொன்னாராம். நல்ல கரங்களை தட்டி அந்த பரிசுத்த தேவனுக்கு மகிமை செலுத்தலாமா?